D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற ஆலயம் தாண்டுக்குடி பாலமுருகன் ஆலயம். இந்த ஆலயம் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் தாலுக்காவில் இந்த ஆலயமானது அமைந்திருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு முன்னாடி வரைக்கும் இந்த ஆலயம் இருந்த இடம் யாருக்குமே தெரியாது. பன்றிமலை சுவாமிகள் இந்த மலைக்கு வந்த பிறகு ஒரு ஜோதி தரிசனம் கிடைக்கப் பெற்று இந்த இடத்துல முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறான் என்று சொல்கிறார். அவர் சொன்னதை ஊர்ஜிதப்படுத்துகின்ற வகையில் அந்த கிராமத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே மூன்று நாட்கள் தொடர்ந்து ஜோதி தரிசனம் அந்த மலையில் ஒரு குறிப்பிட்ட பாறையில் கிடைக்கிறது. அதன் பிறகு சுவாமிகளை கூட்டிட்டு வராங்க இந்த இடத்துல கோவில் கட்டணுங்கிறதுக்காக. எந்த இடத்துல ஜோதி தரிசனம் கிடைத்ததோ அங்கே இருக்கின்ற செடி கொடி தழைகளை அகற்றுகிறார்கள். அகற்றின பிறகு அந்த பாறையில் பார்த்தா வேல் வடிவம் காணப்படுகிறது, மயில் வடிவம் காணப்படுகிறது, பாம்பினுடைய வடிவம் காணப்படுகிறது, முருகப்பெருமானுடைய திருப்பாதங்கள் பதிந்த இடமும் காணப்படுகிறது. அப்பத்தான் இவங்க அத்தனை பேருக்கும் தெரிகிறது, இந்த இடத்தில் முருகப்பெருமான் ஆலயம் பன்னெடும் காலமாக இருந்து வந்துள்ளது. காலப்போக்கில் இந்த தரிசனமானது இல்லாமல் காணப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை அப்போதுதான் உணர்ந்து கொள்கிறார்கள். இந்த இடத்துல கோவில் கட்டுற வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கோவில் கட்டுறது அப்படிங்கிறது ஒரு வீடு கட்டுறது மாதிரி கிடையாது. ஒரு வீடு எப்படி வேணாலும் கட்டிக்கலாம். நாம் இருக்கிற வீடு, ஒரு நாலஞ்சு பேர் மனிதர்கள் நாம் இருக்கிற வீடு, இங்கே அதை கட்டலாம், அங்கே அதை கட்டலாம், நம்ம சௌரியம்தான். ஆனால் கோவில் அப்படி கிடையாது. ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டுமென்றால் ஆகம சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதோ அதன்படி கட்ட வேண்டும். ஒரு ஆலயத்தை கட்ட முற்படுகிற போது அங்கே இருக்கின்ற சக்திகள் என்னென்ன, அவையெல்லாம் தனி விஷயம். அது பாருங்க, இந்த இடத்துல இந்த முருகப்பெருமான் ஆலயத்தை கட்டுகிற போது இங்கே பணி செய்கின்ற சில தொழிலாளிகள் திடீர் திடீர்னு வாந்தி எடுப்பாங்களாம், திடீர் திடீர்னு மயக்கத்துக்கு போவாங்களாம். வேலை செஞ்சிட்டு இருக்கிறப்பவே ஏதோ ஒரு நாள் மயக்கம் வந்தது, ஒரு நாள் வாந்தி வந்ததுன்னா சரி, ஏதோ அசதி அதனால் ஏற்பட்டதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து ஆக ஆரம்பிச்சுதான். அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, இவங்க அத்தனை பேர் போய் பன்றிமலை சுவாமிகள்கிட்ட சொல்கிறாங்க.
சுவாமி, இது போல் இங்கே வேலை செய்கிற தொழிலாளிகள், கல் தச்சர்கள், இவங்கெல்லாம் திடீர்னு வாந்தி எடுக்கிறாங்க, மயக்கடிச்சு விடுறாங்க, என்னன்னு தெரியல, நீங்கள் தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. புறப்பட்டு வர்றார் புறப்பட்டு வர்றார் வந்துட்டு இந்த மலைக்கு மேலே வந்துட்டு சில தியானத்தில் இருக்கிற போது அவர் சொல்கிறாராம், இந்த இடத்துல ஒரு தேவதை காணப்படுகிறது. குருவரையன் அப்படிங்கிற ஒரு தேவதை நடந்து போகிற இடம் அது. அந்த தேவதை பயணிக்கின்ற இடம் இடம் அது. இந்த இடத்துல நீங்கள் கோவில் கட்டுறோம். அந்த தேவதை செல்கின்ற பாதையில் தனக்கு இடையூறாக இருக்கின்ற காரணத்தினால இது போன்ற அசம்பாவிதங்கள் நிகழ்கின்றன. அந்த தேவதையை சாந்தப்படுத்தணும், அந்த தேவதையை குளிர்விக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு என்ன சொல்கிறான்னா, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை, தேங்காய், உடைச்ச தேங்காய், இது ரெண்டையும் தன்னுடைய கையில் ஒரு தாம்பாளத்தில் வச்சுட்டு தியானத்தை முடிச்சுட்டு அந்த பன்றிமலை சுவாமிகள் சொல்கிறாராம் உறக்க, ஏ தேவதையே, இந்த இடத்துல நாங்கள் முருகப்பெருமான் கோவில் கட்டப்போகிறோம். முருகப்பெருமான் பன்னெடும் காலத்திற்கு முன்னால் குடியிருந்த பகுதி. இந்த ஆலயத்தை கட்டினால் பல பக்தர்களும் பலனடைவார்கள். அதனால உனது இந்த பாதையை மாற்றிக்கொள், நீ வேற இடத்துக்கு போ, இங்க இருக்கிற யாருக்கும் நீ தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இவர் இந்த கையில நாட்டு சர்க்கரையும் தேங்காயும் வச்சு பிரார்த்தனை பண்றார் இல்லையா? இந்த பிரார்த்தனை முடிச்ச மறுகணம் அங்கே இருக்கின்ற பலரும் பார்க்கின்ற விதத்துல ரெண்டுமே சட்டுன்னு காண போயிடுத்தான். சர்க்கரையும் காண போச்சு, தேங்காயும் காண போச்சு. அப்பத்தான் அவர்களுக்கு தெரிகிறது, ஆஹா, இந்த இடத்தில் ஒரு தேவதை காணப்படுகிறது, அந்த தேவதையின் பாதை இது, அந்த தேவதை இந்த வழியாத்தான் போகும், நல்ல வேளை அந்த தேவதையை அகற்றிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கட்டுகின்ற பணிகள் மீண்டும் தொடங்கின. இந்த கோவிலில் பாருங்க, தாண்டிக்குடி முருகன் கோவிலில் அற்புதங்கள்னா ஒன்று ரெண்டு கிடையாது. ஒரு முருகப்பெருமான் சிலை பிரதானம், அதை தவிர ஆலயத்தில் என்னென்ன சிலைகள் செய்ய வேண்டுமோ இந்த தாண்டிக்குடி முருகனே பக்கத்தில் இருக்கிற பலருடைய கனவுக்கு போய் இந்த கோவிலுக்கு இன்ன சிலை வேணும் பிள்ளையார் ஒன்று நீ பண்ணி கொடு, இந்த கோவிலுக்கு பைரவர் சிலை வேணும் நீ பண்ணி கொடு, பலருக்கும் உத்தரவு கொடுத்து பலரிடம் இருந்து சிலைகளை பெற்று பலரிடம் இருந்து பொருளை பெற்று தான் இங்கே கோவில் பணிகள் நடந்தனவா. அப்படிதான் எல்லாமே பூர்த்தியாச்சான். இன்னார் தான் செஞ்சார், இன்னார் தான் இந்த பணிகளை முடிச்சார் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. பலரது பங்கும் பலரது உழைப்பும் சேர்ந்துதான் இந்த ஆலயமானது பூர்த்தி அடைந்தது. தாண்டிக்குடி பாலமுருகன் ஆலயம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வருவதற்கு காரணமே பன்றிமலை சுவாமிகள். அவர் தான் யாருங்கிறது தெரிஞ்ச பிறகு சோமசுந்தரம் பிள்ளை இவரை கூட்டி வந்து ஒரு பசு தொழுவம் ஏற்படுத்த போய் அப்பதான் கோவில் இருக்கிறது தெரிஞ்சது.
இந்த கோவில்லாம் கட்டி முடித்த பிறகு அடுத்த வருடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒம்போதில் கும்பாபிஷேகம் நடந்தது. ஒரே வருஷம் கோயிலை கட்டினாங்க, கும்பாபிஷேகத்தை முடித்தாங்க. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா மேலே மலைப்பாதையில் வலம் வருவதற்கு ஒரு தேர் இருக்குது. ஒரு தேர் வந்து அப்பப்போ உற்சவ காலத்தில் அந்த தேரை அழைத்து வருவார்கள். இந்த தேரில் சுவாமி விக்கிரகம் இருக்கும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இப்போ முருகன் கோவிலில் என்ன பிரசாதம்? விபூதி. முருகனுக்கு பிரசாதம் விபூதி. இந்த கோவிலில் விபூதி எங்கே தெரியுமா கிடைக்கிறது? விபூதி வெளியிலேருந்துலாம் இந்த பாக்கெட்லாம் வாங்குறதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. ஒரு கோசாலையில் வாங்குறது கிடையாது. இந்த மேலே மலைக்கு மேலேயே எழுபத்தி அஞ்சு தொடையில் எழுபத்தி அஞ்சு அடி தொலைவில் ஒரு சின்ன மேடு இருக்கான், ஒரு மண் மேடு இருக்கான். அந்த மண்ணு தான் இங்கே விபூதியாக பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு ஐதீகம். அங்கே போய் எழுபத்தஞ்சு அடி தொலைவில் இருக்கிற அந்த மண் மேட்டிலிருந்து விபூதி எடுத்துகிட்டு வருவாங்க. அதுதான் இங்கே வருகின்ற பக்தர்களுக்கு விபூதி பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. அந்த பிரசாதத்தான் அத்தனை பேரும் எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த ஆலயத்தை கண்டுபிடிச்சு கட்டி கொடுத்து கூட இருந்து பல பணிகளை செய்தவர் பன்றிமலை சுவாமிகள். அந்த பன்றிமலை சுவாமிகளுக்கும் இந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் ஒரு திருச்சந்நிதியானது காணப்படுகிறது. அவருக்கு ஒரு திருச்சந்நிதி இருக்குது. அவர் தான் எல்லாமே கண்டுபிடிச்சு கொடுத்து இந்த ஆலயத்தை அமைக்க சொன்னவர். இன்னொன்று, நீங்கள் ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு நான் சொல்கிறது பழைய காலத்தில் பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலில் பூஜை முடிஞ்ச பிறகு தான் வீட்டில் சாப்பாடே சாப்பிடுவாங்க. நீங்கள் கிராமத்தில் இன்றைக்கி ஒரு அறுபது வயசு கடந்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நம்ம கிராமத்தில் படித்த போது நம்ம ஊரில் இருக்கிற கோவிலில் ஒரு மதியம் உச்சிக்கால பூஜை மணி அடித்த பிறகு தான் என்ன பண்ணுவோம், அந்த மணி சத்தம் கேட்ட பிறகு தான் வெளியில் வந்து கோவிலை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு சுவாமிக்கு நமது வந்தனங்களை தெரிவித்து விட்டு வீட்டுக்குள்ளே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க. இறைவனுக்கு நிவேதனம் ஆன பிறகு தான் நம்ம உணவு எடுத்துக்கணும். அதுபோல் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த தாண்டிக்குடியில் கோவில் மலைக்கு மேலே இருக்குது. ஊர் மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. என்ன பண்ணுவாங்க, மலைக்கு மேலே இருக்கிற அந்த கோவிலில் ஒரு பெரிய மணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு காலத்திலையும் பூஜை முடிகிறப்ப, பூஜை நடக்கின்ற போது அந்த மணி அடிக்க விடுவாங்க. அந்த மணி அடிக்கிற சத்தம் இந்த ஊருக்கு கேட்கும். மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த ஊருக்கு கேட்கும். ஓ, மணி அடிக்குது, சாமிக்கு பூஜை நடக்குது. கோவிலுக்கு வர முடியாத கிராமத்து அன்பர்கள் வீட்டு வெளியில் வந்து இந்த மலையை பார்த்து வணங்குவார்கள். இந்த மலையை பார்த்து வணங்குவாங்க. அதன் பிறகுதான் தங்களது சாப்பாடு, தங்களது அன்றாட பணிகளை செய்வார்களாம்.
ஒரு ஆலயம் என்பது எதற்காக ஏற்பட்டது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லது செய்யணும், நல்லது கொடுக்கணும், அதற்குத்தான் ஒரு ஆலய வழிபாடே ஏற்பட்டது. ஒரு ஆலயத்தில் நடக்கின்ற வழிபாடுகள் அப்படிங்கிறது எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டது. நாம் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கோவிலை பாருங்க, தாண்டிக்குடி பாருங்க, இங்கிருந்து தாண்டி குதிச்சார், தாண்டி குதி அப்படின்னு பார்த்தோம். பழனிமலைக்கு முற்பட்ட தலம் கிட்டத்தட்ட. தாண்டி குதிச்சார்னா பழனி அப்பதான் வருது. அப்பத்தான் முருகப்பெருமான் கோபத்தோடு வந்து வந்து கொண்டிருக்கிறான். இந்த மலையில இருக்கான், தாண்டிக்குடியில் இருக்கான். இந்த முருகப்பெருமான் இன்னும் பயணம் செய்ய வேண்டும், தான் எந்த இடத்தில் நிலை கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தோடு முருகப்பெருமான் சென்று கொண்டிருக்கிறான். அப்பத்தான் மலை வந்ததுன்னு சொன்ன. ரெண்டு மலையை தூக்கிட்டு இடும்பன் போறான். சக்திகிரி, சிவகிரி. சிவகிரியை தேர்ந்தெடுக்கிறான். அந்த இடத்துல தாண்டி குதிச்சான். அப்படின்னா பழனியை விட இந்த திருத்தலத்திற்கு ஒரு புராதனம் உண்டு, ஒரு முக்கியத்துவம் உண்டு. இந்த காரணத்தினால தான் இந்த ஆலயத்தை என்ன சொல்றாங்க, பழனி முருகன் கோவில். ஏன்னா இங்கிருந்து தானே பழனிக்கு வந்தான், அதனால இதையும் பழனி முருகன் கோவில், இந்த முருகனையும் பழனி முருகன் என்றே அழைக்கிறார்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த முருகப்பெருமானுக்கு உண்டான திருவிழா நாட்கள் அப்படின்னா அத்தனை பேரும் இங்கே திரள்கிறார்கள். அனைவரும் இந்த முருகப்பெருமானுக்கு எத்தகைய வழிபாடுகளை நடத்த வேண்டும், எப்படியெல்லாம் இந்த முருகப்பெருமானை கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஊரில் இருக்கிற அத்தனை பேருமே வெகு சிறப்பாக இந்த திருவிழாக்களை நடத்துகிறார்கள். ஒரு சாதாரணமான ஊர், பெரும் அளவுக்கு மக்கள் இல்லை. ஆனாலும் இந்த தலத்தினுடைய சிறப்பு அப்படிங்கிறத பார்த்தா எத்தனையோ அன்பர்கள் பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த தாண்டிக்குடிக்கு வருகிறார்கள். இந்த தாண்டிக்குடியில் மிகச் சாதாரணமாக காட்சி தருகிற இந்த முருகப்பெருமானை வணங்குகிறார்கள். ஒரு ஆலயம் எத்தனையோ ஆண்டுகளாக இருந்தாலும் எப்போது வெளிவர வேண்டுமோ அப்போதுதான் வெளிவரும். இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்குற பல கோவில்களுடைய தலபுராணம் அப்படிதான் இருக்கு. வயலூரே பல காலம் வழிபாடு இல்லாமல் இருந்து திடீரென வயலூர் வழிபாடானது, அந்த சிலை எங்கே காணப்படுகிறது அப்படின்னு வயலூர் வழிபாடு வந்தது. நீங்கள் திருப்போரூர் முருகப்பெருமான் வழிபாடு கோவில் பார்த்தீங்கன்னா திருப்போரூரில் முருகப்பெருமான் சிலையும் பல காலம் ஒரு இடத்தில் காணாமல் போய் பக்தர்களுக்கு தெரியாமலே இருந்து அதன் பிறகு அந்த ஆலயமானது வந்தது. எந்த நேரத்தை பகவான் தேர்ந்தெடுக்கிறார் நமக்கு தெரியாது. இந்த வழிபாடு நமக்கு கிடைக்குமா? முருகப்பெருமான் தீர்மானிக்க வேண்டும். இவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு கிடைச்ச இத்தனை கோயில்களையும் நம்ம கொண்டாடணும், நாம் வழிபடணும். அதுதான் அந்த கடவுளுக்கு நாம் செய்யக்கூடிய நன்றிக்கடன்.
நமக்கு கடவுள் எத்தனை நன்மைகளை செய்கிறார், நமக்கு கடவுள் எத்தனை விஷயங்களை நமக்கு கொடுக்கிறார், நம்ம மனசை எந்த அளவுக்கு பக்குவப்படுத்துகிறார், எப்படியெல்லாம் நமது வாழ்க்கையில் கடவுள் சம்பந்தப்படுகிறார், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா இந்த உலகத்தில் இந்த பிறவியானது காணப்படுவதற்கு கடவுளை தவிர எந்த காரணமும் கிடையாது. அதனால தான் முருகப்பெருமான் நமக்கு கிடைத்த ஒப்பற்ற கடவுள். அந்த முருகப்பெருமானை காலம் முழுக்க நாம் கொண்டாட வேண்டும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.